எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
வணக்கம் குழந்தைகளே. எல்லாரும் அழகா பல வண்ணங்கள்ல ரொம்ப அழகா இருக்கீங்க. இன்னைக்கு பாக்குறதுக்கு மகிழ்ச்சியாவும் இருக்கீங்க போல. ரொம்ப எல்லாருமே எல்லாரும் சிரிங்க. ரொம்ப அழகா சிரிச்சீங்க இல்லையா? சரி, இப்ப நாம ஒரு விளையாட்டு விளையாடலாமா? விளையாட்டுனா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா? இப்ப நாம விளையாடலாமா? உங்க நண்பர்கள்ல ஒரு சில பேர் முன்னாடி வந்து சில செய்கைகளை செய்து காமிப்பாங்க. அத நீங்க என்னன்னு கவனமா பார்த்து சொல்லணும். அதுதான் இன்றைக்கான விளையாட்டு. விளையாடலாமா? வாங்க வாங்க பத்ரிநாத் வாங்க, யோகப்பிரியா வாங்க. இப்ப உங்க நண்பர்கள் முன்னாடி வந்துட்டாங்க இல்லையா?
வந்துட்டாங்க.
இப்போ உங்க நண்பர்கள் கிட்ட காதுல ஒரு செயல்பாடு நான் சொல்ல போறேன். அத என்னன்னு கவனமா பார்த்து நீங்க சொல்ல போறீங்க. சொல்லலாமா? இப்போ அம்மா உங்க நண்பர்கள் கிட்ட எல்லாத்தையும் காதுல சொல்லிட்டேன் இல்லையா? அவங்க என்ன செய்யறாங்கன்னு இப்ப நீங்க தான் சொல்ல போறீங்க. செய்யுங்க, சைகை செய்யுங்க.
பத்ரிநாத் ஓடுகிறார்.
அருமை.
யோகப்பிரியா பாட்டு பாடுகிறார்.
சிறப்பு.
கோஷிகா நடக்கிறார்.
கோஷிகா என்ன செஞ்சாங்க?
நடக்கிறார்.
அருமை. நீங்க செய்யுங்க. என்ன செய்யறாங்க?
தண்ணி குடிக்கிறார்.
அவங்க பேர் என்ன? பெயர் என்ன?
கிருஷிதா
உங்களுக்கு அவங்க பெயர் என்ன? ஆ சொல்லுங்க.
கிருஷிதா தண்ணி குடிக்கிறார்.
அருமை.
தூங்குகிறார்.
அருமை. இப்ப நீங்க எல்லாருமே உங்க நண்பர்கள் செய்த செய்கைக்கு மிக அழகாக பதில் சொன்னீங்க. எல்லாரும் நாம ஒரு கைதட்டல் கொடுத்துடலாமா? அருமை. இப்ப உங்களுடைய நண்பர்கள் சில பேர் இங்க செய்துட்டாங்க. அடுத்து உங்களுக்கும் செய்யணும்னு ஆர்வமா இருக்கு இல்லையா? இப்போ நீங்களும் செய்யலாமா? வாங்க. இப்போ உங்க நண்பர்கள் கிட்ட காதுல சொல்லியாச்சு, அவங்க அத செய்கையா செய்ய போறாங்க. என்னன்னு கண்டுபிடிச்சிடலாமா? நீங்க செய்யுங்க வேலன்.
அளவாகிறான்.
அருமை
தூங்குகிறான்.
அருமை. நீங்க செய்யுங்க. ஆ, பூஜா தேநீர் ஆற்றுகிறாள். ரைட், அருமை. பாடம் படிக்கிறார். அருமை. இப்போ உங்க நண்பர்கள்லாம் செய்த செய்கைய ரொம்ப அழகா செய்து காமிச்சீங்க இல்லையா? அருமை குழந்தைகளே. உங்க நண்பர்கள் ரொம்ப அழகா செய்த செய்கைகளுக்கு எவ்வளவு அழகா பதில் சொன்னீங்க. உங்கள் அனைவருக்கும் ஒரு பலத்த கைதட்டலை கொடுத்துடலாமா? கொடுத்துடலாமே. அருமை. இப்போ உங்க நண்பர்கள் செய்ததற்கு எல்லாரும் சேர்ந்து என்ன செய்கைன்னு சொன்னீங்கள் அல்லவா? இப்ப உங்க நண்பர்களை இரண்டு பேரை கூப்பிட போறேன். அவங்க செய்யறத யாருக்கு தெரியுமோ அவங்க கையை உயர்த்தி மட்டும் காண்பிக்கலாம். சரியா? ஆ, சொல்லும் போது கையை உயர்த்தலாம். நீங்க வாங்க குழந்தைங்களா. இப்போ உங்க நண்பர்கள் ரெண்டு பேரு இங்க முன்னாடி வந்திருக்காங்க இல்லையா? அவங்க செய்யற செய்கைய சரியா யாரு கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு பெருத்த பாராட்டுகள் உண்டு. சரியா? அவங்க செய்யற செய்கைகளை தெரிந்தவங்க கையை மட்டும் உயர்த்தணும். சரியா? சரி, உங்க சைகை செய்து காமிங்க.
இவ்வளோ பேரு கையை உயர்த்திருக்கீங்க. அழகா, அடாடா, அருமை. தினேஷா சொல்லுங்க, உங்க நண்பர் என்ன சைகை செய்தாங்க? சஞ்சனா நடனம் ஆடுகிறாள். அருமை, ஒரு கைதட்டலை கொடுத்துடலாமே. அருமை. யூனிஸ், இப்ப உங்களுக்கான சைகைய உங்க நண்பர்களிடம் செய்து காமிங்க. அனைவருமே கையை எழுப்பியிருக்கீங்களே. கௌஷிக், நீங்க சொல்லுங்க.
யூனிஸ் பனிஸ் போடுகிறார்.
யூனிஸ் பனியன் போடுகிறாள். அருமை. யூனிஸ் சட்டையும் மாட்டலாமே. யூனிஸ் சட்டை போடுகிறாள். அருமை, ஒரு கைதட்டலை கொடுத்துடலாமே. இப்ப நாம சில சைகைகளை உங்க நண்பர்கள்ட்ட காது வழியா சொல்லி நாம செய்து காமிச்சோம். அது யார் என்ன செயல்பாடை செய்தாங்கன்னு ரொம்ப அழகா அருமையா செய்தீங்கள் இல்லையா? யார் செய்தார் என்ன செய்தார் என்பதை ரொம்ப அழகா நாம இன்னைக்கு விளையாடினோம் இல்லையா? இந்த விளையாட்டு பிடிச்சிருந்ததா எல்லாருக்கும்? அருமை குழந்தைகளே, அருமை. இந்த விளையாட்டு பிடிச்சிருக்கு இல்லையா எல்லாருக்கும்? அருமை. யார் செய்தார் என்ன செய்தார் என்பதை மிக சிறப்பாக நாம இன்னைக்கு விளையாடினோம். நன்றி குழந்தைகளே. ஒரு பெரிய கைதட்டல் கொடுத்துடலாமா?
கரும்பலகை மட்டும் இருந்த நம் வகுப்பறை எப்படி இருக்குன்னு பாருங்களேன். வண்ணமயமா, மகிழ்ச்சியா, துள்ளலா, நம் மனதில் எழும் உணர்வை சொல்ல வார்த்தைகளே இல்ல. எல்லாத்துக்கும் மேல மன நிறைவாகவும் பெருமிதமாவும் இருக்குன்னு சொல்ல வைத்த நம் வகுப்பறைய குழந்தைகளின் மகிழ்ச்சி அலையால நிறைக்கிறதுக்கு நம் ஆசிரியர் நிகழ்த்தி காட்டிய செயல்பாட்டை போல ஆசிரியர் கையேட்டுல இருக்கிற சின்ன சின்ன செயல்பாடுகளையும் குழந்தைகளுக்கு செய்து காட்டி செய்ய வைத்து கற்றல் இடைவெளிய போக்க களைப்பில்லாம களிப்போடு செயல்படலாமா?